தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மடாதிபதிகளின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக ஓய்வு பெற்ற காவல்துறை ஐஜி பொன்மாணிக்கவேல் குற்றம் சாட்டியுள்ளார்.
11 ஆதீனங்களை காலி பண்ணிட்டாங்க டிஎம்கே கவர்மெண்ட். சத்தியம், 11 ஆதீனங்களை காலி பண்ணிட்டாங்க. இப்ப 45 ஆதீனம் தான் இருக்கு. 11 கூட்டுங்க, 56 ஆதீனம் இருந்தது. ஒருத்தர் ஒன்று சொன்னார், ஒண்ணுமே காண போச்சுன்னா. அதாவது சின்ன குட்டி ஆதீனம்னா எல்லா ஆதீனம் கிடையாது. ஆதீனங்கிறது சங்க காலத்துல இருக்கக்கூடிய 4 ஆதீனங்கிறது பெருசு, பாண்டிச்சேரியில ஒண்ணு மிச்சம்னா இடையில வந்துட்டு புது புது ஆதீனங்கள். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க தான் சொத்துக்களை காப்பாற்றிட்டு இருக்கோம். ஆனா அது 56 குறைச்சி 46 இந்த 4 வருஷத்துல குறைச்சிட்டாங்க. இந்து திருக்கோயில்ல இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள், இது சம்பந்தப்பட்ட சொத்துகள், அசையும் அசைய சொத்துக்கள், இவைகளை வந்து அரசாங்கமே மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணுது. இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட் அந்த காலத்துல கோயில ஒரு சில பெரிய வகுப்புக்காரங்க வச்சுக்கிட்டு ட்ரஸ்டியா இருந்து அவங்களுடைய பேரன்மார்களுக்கு மாத்தி மாத்தி கொடுத்தாங்க. அந்த ட்ரஸ்டியை உடைக்கிறதுக்காக தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி இந்த ஆக்டை கொண்டாந்துச்சு. பெர்மனன்ட் ஹெரிடிட்டரி ட்ரஸ்டி கிடையாது அப்படின்னு சொல்லி கொண்டாந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இவங்களே அந்த சொத்தை என்ன செய்யறாங்க, மிஸ்மேனேஜ்மெண்ட்னா there is corruption everywhere இந்த HRMS department. கோயில் சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும்தான் பேசியிருக்கேன் ஒழிய, இதே இருங்க, நீங்க சொன்னதுனால கருணாநிதி ஃபேமிலியில எப்படி சொத்தை சம்பாரிச்சாங்கன்னு நான் சொல்றேன்னா, கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்துல 34,000 கோடி.